இலங்கை ஒலிபரப்பு கூட்டுத்தாபனம் கொழும்பு சர்வதேச ஒலிபரப்பு. நெஞ்சில் நிறைந்தவை.
அடி உனக்கு ஒண்ணு எனக்கு ஒண்ணு இருக்குது மனசு. அடி உனக்கு ஒண்ணு அடி எனக்கு ஒண்ணு உனக்கு ஒண்ணு இருக்குது மனசு. அந்த கணக்குப்படி கதைய முடி தவிக்குது வயசு.
அட எரும போல, அட எரும போல பொறுமை வேணும் புரிஞ்சிக்க மச்சான். அட எரும போல பொறுமை வேணும் புரிஞ்சிக்க மச்சான். எதுக்கும் இடம் இருக்குது தடம் இருக்குது தெரிஞ்சிக்க மச்சான்.
அடி உனக்கு ஒண்ணு அடி எனக்கு ஒண்ணு, அடி உனக்கு ஒண்ணு எனக்கு ஒண்ணு இருக்குது மனசு. கன்னி பொண்ணு வீட்டுக்கு நான் காவல் நிக்கவா, உன்னை கால நேரம் பார்த்து பார்த்து காதலிக்கவா, காதலிக்கவா. கன்னி பொண்ணு வீட்டுக்கு நான் காவல் நிக்கவா, உன்னை கால நேரம் பார்த்து பார்த்து காதலிக்கவா, காதலிக்கவா.
வீட்டுக்குள்ளே விட்டத்திலே தொட்டில் போடவா, உன்னை ஏங்க வச்சு தூங்க வச்சு பாட்டு பாடவா, பாட்டு பாடவா. வீட்டுக்குள்ளே விட்டத்திலே தொட்டில் போடவா, உன்னை ஏங்க வச்சு தூங்க வச்சு பாட்டு பாடவா, பாட்டு பாடவா.
அடி சின்னாளப்பட்டி சேலை இது ஜருக போட்ட மாலை, அடி சின்னாளப்பட்டி சேலை இது ஜருக போட்ட மாலை.
அட கண்ணாலத்துக்கு முன்னாலே தான் இதுக்கு என்ன வேலை, அட கண்ணாலத்துக்கு முன்னாலே தான் இதுக்கு என்ன வேலை.
அடி உனக்கு ஒண்ணு அடி எனக்கு ஒண்ணு, அடி உனக்கு ஒண்ணு எனக்கு ஒண்ணு இருக்குது மனசு. அடி சக்கரை குட்டி சந்தன கட்டி சம்மதப்பட்டு கடி, உன் செக்கசி வந்த கழுத்தை நீட்டி தாலியை கட்டிக்கடி, தாலியை கட்டிக்கடி. அடி சக்கரை குட்டி சந்தன கட்டி சம்மதப்பட்டு கடி, உன் செக்கசி வந்த கழுத்தை நீட்டி தாலியை கட்டிக்கடி, தாலியை கட்டிக்கடி.
வருஷ மாசம் தேதி பார்த்து பரிச போடலாம், அப்புறம் ஊருக்கெல்லாம் பார்த்து வச்சு பந்தலை போடலாம், பந்தலை போடலாம்.
ஆமா ஆமா.
வருஷ மாசம் தேதி பார்த்து பரிச போடலாம், அப்புறம் ஊருக்கெல்லாம் பார்த்து வச்சு பந்தலை போடலாம், பந்தலை போடலாம்.
ஆஹா பருவகால பாட்டு நான் படிக்கட்டுமா கேட்டு, ஆஹா பருவகால பாட்டு நான் படிக்கட்டுமா கேட்டு.
நான் நினைச்சதெல்லாம் நடந்த பின்னே தெரிஞ்சுக்குவேன் கேட்டு, நான் நினைச்சதெல்லாம் நடந்த பின்னே தெரிஞ்சுக்குவேன் கேட்டு.
அடி உனக்கு ஒண்ணு அடி எனக்கு ஒண்ணு, அடி உனக்கு ஒண்ணு எனக்கு ஒண்ணு இருக்குது மனசு. அந்த கணக்குப்படி கதைய முடி தவிக்குது வயசு.
அட எரும போல, அட எரும போல, அட எருமை போல பொறுமை வேணும் புரிஞ்சிக்க மச்சான், எதுக்கும் இடம் இருக்குது தடம் இருக்குது தெரிஞ்சிக்க மச்சான்.
உனக்கு ஒண்ணு எனக்கு ஒண்ணு இருக்குது மனசு, அந்த கணக்குப்படி கதைய முடி தவிக்குது வயசு. உனக்கு ஒண்ணு எனக்கு ஒண்ணு இருக்குது மனசு, அந்த கணக்குப்படி கதைய முடி தவிக்குது வயசு.